வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Zee தமிழில் சரிகமப 5 சீனியர் 5 அந்த நிகழ்ச்சி வந்து பயங்கரமாக தொடங்கி பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரேட் ஹீரோயின் வந்து தேவயானி இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணு இனியா வந்து பயங்கரமாக பாடி கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸாக மாறிட்டாங்க அவங்களோட குரலுக்கு. ஸோ ரொம்ப இன்னசென்ட்டான குரல் அவங்க, இது சைந்தவி கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ பயங்கரமாக பாடிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃபேன் பேஸ்லாம் வந்து வந்துருச்சு, எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட இது சைட்லேருந்து இன்னொரு அப்டேட் வந்திருக்குங்க. ஸோ பயங்கரமான ஒரு அப்டேட்டு. ஸோ ஆல்ரெடி ஒரு பேட்டியில் கூட அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் இன்ஃபீரியர்லாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு ஹீரோயின் அதுவும் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கில் வந்து ரிலீஸ் ஆன படம் கோர்ட் அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு மார்ச் மாதம். ஸோ அதில் வந்து ராம் ஜெகதீஷ் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அது காமெடி ஹீரோ வந்து பிரியாதர்ஷி புலிகொண்டா அப்படிங்கிற சாய்குமார் அப்படிங்கிறவர் வந்து அந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அதை வந்து இப்போ தமிழில் ரீமேக் பண்ண போகிறாங்க. அதை வந்து தியாகராஜன் வந்து அதை வந்து வாங்கியிருக்காரு, அந்த படத்தை ரீமேக் அந்த அப்ரூவலை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதில் வந்து தேவயானியோட பொண்ணு இனியா வந்து ஹீரோயினாக நடிக்க போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. ஸோ பயங்கரமான அப்டேட்டுங்க இது ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு. ஸோ நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. எனிவே, ஏன்னா இனியா வந்து சொல்லியிருப்பாங்க, அம்மாவோட பேரை வச்சு நான் வராமல் தனியாக என்னுடைய முயற்சியில் வந்து நான் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ எனிவே வந்து இந்த படம் வந்து அவங்க நடித்தாங்கன்னா பயங்கரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனிவே இந்த படத்தில் நடித்து அவங்க பெரிய பேர்லாம் வாங்குறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம். Thank you.